வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வீடியோ வந்து வியாழக்கிழமை அப்புறம் வெள்ளிக்கிழமை 2 நாள் எடுத்த Vlog மாதிரி பார்ப்பீங்க. இதில் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இது கூடவே வந்து நான் இந்த வாரத்துக்கான savings என்னுடையது என்ன, அதுக்கடுத்து வந்து அதை நான் எப்படி சேமித்தேன் அப்படின்றதெல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது கூடவே வந்து நம்மளுடைய வீட்டு செலவுகளாக இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய வீட்டு வேலைகளாக இருக்கட்டும், எப்படி வந்து பிளான் பண்ணி பண்ணலாம், எப்படி பிளான் பண்ணி பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து டைமும் வேஸ்ட் ஆகாமல் தவிர்க்க முடியும், அதே சமயம் பணத்தையும் மிச்சப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி நிறைய விதமான டிப்ஸ் இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு எடுத்த கிளிப்பு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா மீஷோவில் வந்து மைக்ரோ ஃபைபர் அந்த ஃபேன் கிளீனர் வந்து வாங்கியிருந்தேன், டஸ்ட் கிளீனர் வந்து வாங்கியிருந்தேன். அது வந்து இன்றைக்கி தான் வந்தது. அது எப்படி இருக்குது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலான்ட்டு ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த ஸ்டிக்கு பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் எப்படி வருமோ என்னவோன்ட்டு நினச்சிட்டு இருந்தேன், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அட்ஜஸ்ட்மெண்ட்டு டைப்பு தான். இது மைக்ரோ ஃபைபர் அப்படின்றதுனால டஸ்டெல்லாம் வந்து கீழே விடாமல் நல்லா அப்சர்வ் பண்ணிக்குது, அதுலேயே வச்சுக்குது. நம்ம வந்து வாஷ் பண்ணுற மாதிரியும் இருக்குது. இந்த மாதிரி வந்து வளைச்சிக்கலாம். நம்ம எந்த இடத்துக்கும் வந்து எப்படி க்ளீன் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறதுனால நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது. பொதுவாக நமக்கு வந்து இந்த ஃபேன்லாம் க்ளீன் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு ஹைட்டான இடம்லாம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னாக்கா ஜென்ஸோடைய துணை இல்லாமல் பண்ண முடியாது, அவங்க இருக்கிறப்ப தான் பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதை வளைச்சிக்கிட்டு இந்த மாதிரி வளைக்கிறது மாதிரி இருக்கிறதுனால நம்ம வந்து அந்த ஏசியோடைய அந்த மேலையெல்லாம் கூட க்ளீன் பண்ணலாம், டஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்கும் அப்படின்றதுனால. அதுக்கடுத்து வந்து ஃபேனுமே வந்து ரொம்ப ஈஸியாக என்னால் வந்து க்ளீன் பண்ண முடிஞ்சுது. எனக்கு வந்து டஸ்ட் அலர்ஜி இருக்குது. இந்த மாதிரி டஸ்டெல்லாம் எடுத்தேன்னாக்கா தும்மல் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் இது வந்து அப்சர்வ் பண்ணிக்கிறதுனால எனக்கு அன்னைக்கு வந்து அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டே இல்லாமல் இருந்தது, நல்லா ஃப்ரீயாக இருந்தது. இது வந்து வாங்குறதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படுறவங்க பாருங்கள். இதோடைய ரேட்டு வந்து 200 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன். இது வந்து வெயிட் கம்மியாக இருக்குது, அதே சமயம் வந்து இந்த மாதிரி ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறதுனால நமக்கு வந்து ஈஸியாக வந்து டஸ்டெல்லாம் எடுக்க முடியுது அப்படின்றப்போ எனக்கு ரொம்ப இந்த ப்ராடக்ட் வந்து பிடிச்சிருக்கு. உங்களுக்கு தேவை அப்படின்னாக்கா டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி வாரம் ஒரு டைம் வந்து கண்டிப்பாக வீடு வந்து ஒட்டடை அடிச்சிருவேன். இப்போ வந்து வீடெல்லாம் நல்லா கூட்டி முடிச்சாச்சு, ஏன்னா டஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுனால. அதுக்கடுத்து வந்து வாரத்தில் ஒரு 2 டைம் இந்த மாதிரி வந்து வீடு தொடச்சும் விட்டுருவேன். நம்ம வீடு துடைக்கிறப்போ ஃபுல்லாக வந்து அந்த செவ்வாய் வெள்ளி இந்த மாதிரி நாட்களில் வந்து துடைக்கக்கூடாதுன்னுவாங்க. நம்ம துடைக்கிற தண்ணியில் வந்து கண்டிப்பாக கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டு துடைச்சிங்க அப்படின்றப்போ நம்ம வீட்டில் வந்து பேடாக ஏதாவது வைப்ரேஷன் இருக்குது அப்படின்றது வந்து கண்டிப்பாக ரிமூவ் ஆகிடும். அதாவது அதெல்லாம் எடுத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. வீடும் வந்து க்ளீனாக வச்சுக்கிறது வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் இல்லையா? அதனால வந்துட்டு இந்த மாதிரி பண்ணுவேன். முக்கியமாக நான்வெஜ் எடுத்து சமைக்கிறோம் அப்படின்றப்போ கட்டாயம் வீடு வந்து தொடச்சி விட்டுருவேன். மறுநாள் வந்து வீடு தொடச்சி விட்டுருவேன். ஒருவேளை வெளியில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோம், ஹோட்டல்லாம் வாங்கி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு சாப்பிட்றோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணுறப்பவும் கட்டாயம் வீடு தொடச்சி விட்ருவேன். ஏன்னா வந்து பசங்க, குட்டி குட்டி பசங்க இருக்கிறாங்க அப்படின்றப்போ வீடு வந்து ஹைஜீனிக்காக வச்சுக்கணும் அப்படின்றதுனால இந்த டிப் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதோட என்னன்னே தெரியல, எங்கள் வீட்டில் வந்து அடிக்கடி நிறைய செலவு வந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் சொல்கிறீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து கட்டாயம் வீடு இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணினதுக்கு அப்புறமேட்டுக்கு ஒரு கண்ணாடி பவுலில் வந்து கல் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து எடுத்து ஹாலில் வந்து வச்சுருங்க. ஹாலில் ஏதாவது ஒரு மூலையில் வந்து வச்சிடலாம். வச்சுட்டோம் அப்படின்றப்போ அது வந்து அந்த பேட் வைப்ரேஷன், இப்போ வீட்டுக்கு யாராவது வர்றாங்க, அந்த ஏதாவது ஒரு எண்ணத்தோடு வருவாங்க, அந்த மாதிரியான பேட் வைப்ரேஷனை வந்து அதை அப்சர்வ் பண்ணிட்டோம். திரும்ப மறு டைம் வீடு துடைக்கிறப்போ அதை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இந்த வீடு க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் வந்து மார்னிங் ஒரு 9:30க்குள்ளெல்லாம் முடிச்சிட்டேன் நான். முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, மாசி மாத வியாழக்கிழமை முகூர்த்த நாள் அப்படின்றதுனால மாங்கல்ய கயிறு மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கிட்டேன். நல்ல நேரம் பார்த்துட்டு மாற்றிக்கிட்டேன். இது வந்து என்ன பண்ணுறது, இந்த மாதிரி மாங்கல்ய கயிறு வந்து மாற்றிட்டு அந்த கயிறு வந்து என்ன பண்ணுறது, இல்லை எப்படி வந்து மாங்கல்ய கயிறுலாம் மாற்றணும் அப்படின்ற டீட்டெயில் வேணும்னாக்கா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து அது ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். இது வந்து வெள்ளிக்கிழமை மார்னிங் எடுத்தது. நம்ம வந்து ஃபஸ்ட்டு அந்த முன்வாசல் திறக்காமல் ஃபஸ்ட்டு பின்வாசல் தான் திறக்கணும். பின்வாசல் திறந்துட்டு அதுக்கடுத்து வந்து முன்வாசல் திறக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லுவாங்க. நான் வந்து எப்பயுமே இதை வந்து ஃபாலோ பண்ணுவேன். இப்போ வந்துட்டு வெள்ளிக்கிழமை காலையில் அப்படின்றதுனால அந்த சூரிய உதயம்லாம் பார்த்துட்டு வாசல் தெளித்து கோலம்லாம் போட்டாச்சு. இன்றைக்கி வந்து மிளகாத்தூள் வந்து எப்படி அரைக்கலாம் அப்படின்றத வந்து பார்த்துக்கலாம். என்னங்க மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கெல்லாமா சொல்லுவீங்க அப்படின்ற மாதிரி கேட்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, மிளகாத்தூள் வந்து அரைச்சி வச்சோம் அப்படின்னாக்கா வண்டு வந்துடுது, அதுக்கடுத்து வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுது, அந்த ரெட்டிஷாக இருக்க மாட்டேங்குது, அந்த மாதிரியெல்லாம் வந்து சொல்லியிருந்தீங்க. அதுக்கான டிப்ஸ் எல்லாமே இதில் வந்து பார்க்கலாம். இப்போ இது வந்து 2 கிலோ 2 கிலோ அப்படின்னு சொல்லிட்டு 4 கிலோ வாங்கியிருக்கேன். கிலோ வந்து 240 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு 2 கிலோவாக வாங்கியிருக்கேன். 2 கிலோ வந்து மிளகாத்தூளாக அரைச்சி வச்சுப்பேன். இது வந்து நல்லா வெயிலில் வந்து காய வச்சுருக்கேன். நல்லா வெயிலாக இருந்தது. இப்போ நல்லா காஞ்சிருச்சு. கொண்டு வந்துட்டு அரைச்சும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. மிஷினில் கொடுத்து அரைச்சும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கடுத்து வந்து ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வைக்கணும். இந்த மாதிரி பண்ணுறது மூலமாக கலர் வந்து சேஞ்ச் ஆகிறது, வண்டு பிடிக்கிறது, இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வராது. இந்த தூள் வந்து எனக்கு ஒரு 8 to 10 மாதம் வரும். நம்ம ஆற வைக்காமல் அப்படியே மூடி வச்சோம் அப்படின்றப்ப தான் வந்து அந்த சூட்டுக்கு வந்து வண்டு பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நல்லா ஆற வச்சுட்டு எடுத்து வைக்கணும்.
இது வந்து இட்லி மாவு அரைக்கிறதுக்காக உளுந்தும் அதுக்கடுத்து வந்து அரிசியும் ஊற வச்சுருந்தேன். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இது வந்து ஒரு 6 மணிக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணேன். வெள்ளிக்கிழமை வந்து ஒரு 6 மணிக்கு அரைக்க ஸ்டார்ட் பண்ணேன். 7 மணிக்கெல்லாமே முடிச்சாச்சு. நம்ம வந்து வேலை பார்க்குறதோட கிச்சனில் வந்து வேலை பார்க்குறதோட இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்றப்போ நமக்கு வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். சமையல் வேலை பார்க்குறப்பவே நமக்கு வந்து சட்டுன்னு முடிஞ்சிரும். இல்லை அப்படின்னாக்கா இதுக்காக தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ 7 மணிக்கெல்லாம் வந்து இதை அரைச்சி முடிச்சிட்டோம். அதுக்கடுத்து வந்து வாஷிங் மிஷினில் வந்து துணி போடுற வேலை இருந்தது. அதெல்லாமே போட்டு விட்டுட்டேன். போட்டு விட்டு இன்றைக்கி வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்ற ஒரு பிளானில் இருக்கிறதுனால மார்னிங்கே எல்லா வேலையும் முடிச்சிருவோம் அப்படின்றதுனால சட்டு சட்டுன்னு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். இது வந்துட்டு ஃப்ரைடே மார்னிங் ஒரு 10 மணிக்குள்ளே வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பி வந்துட்டேன். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி கோவில். என்னால் முடிஞ்ச அளவுக்கு டெய்லியும் கூட இங்கே வந்துடுவேன். இந்த சவுண்டு வந்து யானை கொடுக்குற சவுண்டு வந்து ரியலாக எடுத்திருக்கேன். அது எப்படி இருக்குன்னு ஒரு டைம் கேளுங்க. அம்மன் வந்து சிவபெருமானுக்கு பூஜை முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு யானை வந்து இப்படி சத்தம் கொடுக்கும். இப்போ அதை கேட்கலாம். இது வந்து கோயிலுக்கு போயிட்டு வர்றப்போ ஸ்ரீரங்கத்தில் வந்து பூ மார்க்கெட்டில் வந்துட்டு வீட்டில் சாமிக்கு போடுறதுக்காக பூ வாங்கிட்டு வந்தேன். பன்னீர் ரோஸ் இது. இது பார்த்தீங்கன்னாக்கா அரை கிலோ வந்து 20 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். சூப்பராக இருந்தது. இப்போ பூஜைக்கு வந்து போட்டுடலாம். இது வந்து ஃப்ரைடே ஈவினிங் நம்ம வாங்கிட்டு வந்த பூவெல்லாம் வந்துட்டு சாமிக்கு போட்டாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி வந்து பிரசாதம் வந்து பாப்பா தான் செஞ்சாங்க. அரிசியை வந்து வறுத்து உடச்சி அதில் வந்துட்டு கேசரி பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இதை வந்து பிரசாதமாக வச்சாச்சு. அதுக்கடுத்து வந்து என்னுடைய இன்னைக்கு ஒரு நாள் savings என்ன அப்படின்றத வந்து இப்போ பார்க்கலாம். இப்போ என்னுடைய savings அமௌண்ட் வந்து பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே அன்னைக்கு நான் வந்துட்டு வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள் வந்து வாங்கிட்டு வந்தேன். இதில் வந்து எவ்வளோக்கு நான் வாங்கினேன், என்ன அமௌண்ட்டு மிச்சப்படுத்தினேன் அப்படின்றதெல்லாம் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். அதாவது எவ்வளோ அமௌண்ட்டுக்கு வாங்கினேன் அப்படின்றத வந்து என்னுடைய டார்கெட் அமௌண்ட் எவ்வளோ, நான் எவ்வளோ செலவு பண்ணேன் அப்படின்ட்டு இந்த மளிகை ஜாமான் வாங்குறது மூலமாக தான் என்னால் இன்றைக்கி வந்து ஒரு 1000 ரூபாய் வந்து சேவ் பண்ண முடிஞ்சுது. அது எப்படி பண்ணேன் என்ன அப்படின்றதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இதில் என்னென்ன திங்ஸ் வாங்கியிருக்கேன், நம்ம வந்து எந்த அளவுக்கு பட்ஜெட்குள்ளே வாங்க முடியும் அப்படின்ற எல்லா டிப்ஸுமே வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Trichy Thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.